வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்க. பதிமூணாம் தேதி இல்லையா, பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்ஷயா. நம்ம சொன்ன மாதிரியே இங்கே பாருங்கள், நமக்கு ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். என்ன காரணம்னா, நம்ம தான் சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த ரெண்டு நம்பருக்கான பேசிக்கான வே கான்செப்ட் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது ஆறு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் பி போர்டு ஒன்பது நம்பரும், அதே மாதிரி ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வரணும், அதே மாதிரி சி போர்டில் ஆறாம் நம்பர் வரணும். நேற்றே சொன்னோம். யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா சி போர்டில் வச்சாலும் ஒரு பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தா நம்ம சொன்ன மாதிரியே ஒன்பது ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு சூப்பரான வின்னிங். ஒன்பதாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே பேசிக்காக நமக்கு வின்னிங் வந்துச்சு. நான் நேற்று சொல்லி தான் கொடுத்தேன், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு. அதே மாதிரி நமக்கு சொன்ன மாதிரியே ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம ஒரு சில கணக்குகள் வச்சு கொடுத்தோம், அது மேட்ச் ஆகிருந்தது. அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று இங்கேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடச்சதா, அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடச்சது. அதே மாதிரி இது ஜீரோ அதில் பாருங்கள் பாருங்கள் இங்கே ஒரு ஜீரோ கிடச்சது, இங்கே ஒரு ஜீரோ கிடச்சது, இங்கே ஒரு ஜீரோ கிடச்சது. ஆனால் ஜீரோ நம்ம கணக்கில் வரல. பட் நம்ம இருந்தால் கொடுத்துருப்போம். பட் நம்ம ஜீரோ கணக்கில் வரல. நம்ம ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் சுத்தமாக கணக்கில் வந்துச்சு, அதனால் கொடுத்துருக்கோம். அது ரொம்ப அருமையாக வின்னிங்க. ரெண்டு நம்பருமே நமக்கு பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பராக இருந்துச்சு, நல்ல வின்னிங்க. ஏன்னா இதில் வந்து பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அன்றைக்கி? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தி ரெண்டு நாளாக இருந்த பி போர்டு பெண்டிங் எடுத்திருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் இருந்த ஒரு பதினாறு நாளாக இருந்துச்சு. ஆமாம், ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு ஆறாம் நம்பர், அதையும் நமக்கு எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி ரெண்டு நம்பருமே நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நாற்பத்தி ரெண்டு நாளாக அந்த ஒன்பது நம்பரும் பதினாறு நாளாக இருந்த ஆறாம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நல்ல வின்னிங், அருமையான வின்னிங். கண்டிப்பாக நமக்கு செம்ம மேட்சாக இருந்துச்சு. நான் சொல்லி தான் கொடுத்தேன், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதுன்னு. அதே மாதிரி நம்ம நினச்ச மாதிரி அக்ஷயா வந்து நம்ம கை கொடுத்துருச்சு. ஒரு அருமையான மெத்தேடு, சரிங்க. நாளைக்கு வின்வின் கம்பெனி போன வாரம் எட்டாம் நம்பர் கொடுக்கல, இந்த வாரம் எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வின்வின் கம்பெனி நாளைக்கு வந்து பதினாலாம் தேதி எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பதின வின்வினை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பேசிக்கான நம்பர் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி இந்த வாரமும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வின்வின் கம்பெனி எப்படி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பதினாலாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின்வின் கம்பெனி ட்ரா, சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ தொண்ணூற்றி ஆறு. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க நானூற்றி முப்பது, இந்த வாரம் ட்ரா நம்பர் எட்நூற்றி பதினேழு. இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கு. இதில் பெண்டிங் நம்பர் மெயினாக பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். நம்ம நேற்று வந்து கொடுத்ததில் ஒன்பது நம்பர் பி போர்டில் கொடுத்தோம், நாற்பத்தி ரெண்டு நாள் கழித்து கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக அங்கே தான் வரணும், வந்துருச்சு. நாற்பத்தி ரெண்டு நாளாக வராத நம்பர் அன்றைக்கி நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பர் பி போர்டில் தான் வரணும். வந்தால் தான் உங்களுக்கு மூணு மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகணுங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்லி கொடுத்தோம். ஏன்னா ரெண்டு நாளாக மூணாம் நம்பர் பி போர்டில் வச்சாங்க, ஒன்பது நம்பர் வச்சா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் நமக்கு நாளைக்கு வரணும், நீங்கள் வைங்கன்னு ஓப்பனாக சொல்லியிருந்தால் அதான் நடந்துச்சு, சரிங்களா? அது மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்துட்டு வரலாம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதிகமாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரை மட்டும் பார்க்க, மற்றபடி எதுவுமே வேண்டாம், சரிங்களா? இப்போ வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு எங்கேயுமே வரல. சி போர்டில் நமக்கு வரவே இல்லை. மூணாம் நம்பரு நமக்கு ஒரு முப் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இருபத்தி ரெண்டு நாளாக மூணாம் நம்பர் பெண்டிங்கு. மற்றபடி வேறு எந்த நம்பர் பெண்டிங் இல்லை. மூணாம் நம்பர் இன்னும் எல்லா போர்டுமே நமக்கு ஆல்ரெடி அடிச்சிட்டாங்க இல்லையா? அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் சி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி எல்லா நம்பரும் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு ஆறு நாலு இதெல்லாம் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு எட்டு நாளாக வந்து பி போர்டில் வராமல் நிற்கிது. அவ்வளோதான், இவ்வளோ தான் நிற்கிது பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் எடுத்து ஜா ஸ்ட்ராங்காக இருக்குது. பதினேழு நாளாக இருக்குது. பதினேழு நாளாக நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நிற்கிது. சரிங்களா? வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது போக இன்னும் ரெண்டு நாளாக வந்து சி போர்டில் ஆறு, சி போர்டில் ஆறு, இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பன்னெண்டு. சரிங்களா? பி போர்டில் வந்து இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து ஒரு பதினொன்று. நமக்கு இன்றைக்கி சி போர்டில் இருந்த நம்பர் தான் வந்துச்சு. சி போர்டில் நமக்கு ஜீரோ வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு ஆறாம் நம்பரில் நிற்கிது. அடுத்து அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு, ஒட்டேங்கப்பா இருபத்தி மூணு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இதுவும் பெண்டிங் நம்பர் தான், அதிகமான பெண்டிங் நம்பர் ஏழாம் நம்பரும் நமக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்து நாளாக இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாளாக இருக்குது. சி போர்டுலேயும் நமக்கு ஆல்மோஸ்ட் எட்டு நாளாக ஆச்சு. நமக்கு இதெல்லாம் பெண்டிங்கில் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. பார்ப்போம், இதெல்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு மூணு நாள் தான் ஆச்சு. சி போர்டில் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் இருந்துச்சு, அது இன்றைக்கி வந்துருச்சு. அவ்வளோதான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக பெண்டிங் இல்லை. எட்டாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்பது, அவ்வளோதான் பெண்டிங். மற்றபடி எதுவுமே பெண்டிங் இல்லை. சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வின் வின் கம்மில் எட்டாம் நம்பர் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது மெயினாக பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஏ போர்டு வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோவுக்கு அஞ்சு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஜீரோவுக்கு அஞ்சு வருதான்னு பாருங்கள். நமக்கு நிறைய நாமல் ஜீரோ வந்து அஞ்சாம் நம்பர் வருது, அஞ்சாம் நம்பர் வந்து ஜீரோ வருது. இப்போ அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா பாருங்கள். ஏன்னா பேசிக்காக ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜீரோ ஒன்பது ஆறுன்னு அடிச்சிருக்காங்க. அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசிக்காக அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இல்லைன்னா மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் ஏ போர்டில் கொடுக்காத, ஏற்கனவே வந்துருச்சு இல்லை அப்படின்னு கேட்கலாம். பட் என்னென்னு பண்ணுறது தெரியல, வேறு வழியில் காமிக்குது. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இது இதே தான் காமிக்கணும், இதே தான் கொடுக்கணும், இதே தான் வரணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயம் இல்லை. இந்த மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா பேசிக்காக வந்து நமக்கு இன்றைக்கி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அது போக நானூற்றி முப்பது அப்படிங்கிற ஓல்டு ரிசல்ட்டு, எட்நூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி உங்களுக்கு ட்ரா நம்பர். இதெல்லாம் கொஞ்சம் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை வாய்ப்பு இருக்குமோ என்னமோ அப்படிங்கிறத நம்மளுடைய கணக்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள், இல்லைன்னா விட்டுறலாம். எனக்கு இல்லைங்க நீங்களாக கொடுக்குறீங்க என்னங்க அப்படின்னா விட்டுருங்க. உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு வரல அப்படின்னு தெரிஞ்சுன்னா விட்டுருங்க. சரிங்களா? நான் கொடுத்த கணக்காக வைக்க வேணாம். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் மேலே தான் மறுபடியும் டவுட். ஏன் ஆறாம் நம்பர் வருது? ஒன்பதுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ப்ளஸ் நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஏழு நாளாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் நிற்கிது. பார்க்கலாம். ஆறுக்கு ஒன்பதுன்னு ஆடுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்கா? இருக்குது, கண்டிப்பாக வரும். ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வரும் இல்லையா? வராமல் போகுமா? இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். ப்ளஸ் அதே இடத்துல உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னாலும், நமக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறாங்கனாலும் நமக்கு என்ன வரும்? மூணு ஒன்பது ஆறு இருந்தால் வரும் இல்லையா? மறுபடியும் மூணு ஒன்பது ஆறு தான் மறுபடியும் நமக்கு காமிக்கும். அந்த மாதிரி காமிச்சா கூட நம்ம மறுபடியும் நமக்கு பெனிஃபிட்டாக வின்னிங் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி ஆறாம் நம்பர் அது உங்களுக்கு பி போர்டில் கிடைக்குதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். மற்ற போர்டில் வேண்டாம், பி போர்டில் எப்படி கிடைக்குது, பி போர்டுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறதையும் பாருங்கள். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? பி போர்டு ஆறாம் நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே கொடுக்குறோம்னா ஏழாம் நம்பரு அதே நம்ம ஏழாம் நம்பரு பி போர்டில் தான் கொடுக்குறோம். ஏன் ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரை விட ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் பெண்டிங் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு ஒரு ரிசல்ட்டில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏ ஆறாம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல ஏழாம் நம்பர் தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். வரல அப்படின்னா ஏழாம் நம்பர் தான் வரும். ஏன் ஒன்பதுக்கு ஏழு ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது உங்களெல்லாம் தெரிஞ்சுங்க. ஒன்பதாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துடும். அப்படி பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ப்ளஸ் அது போக நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர். என்ன பத்து இருபத்தி ரெண்டு நாலுன்னு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங். இந்த மாதம் ஃபஸ்ட்டில் தான் ஆடினாங்க, அதுக்கப்புறம் நாலு நம்பர் ஆடவே இல்லை. இந்த சி போர்டில் ஏ போர்டில் ஆடியாச்சு, பி போர்டில் ஆடியாச்சு. ஆனால் சி போர்டில் மட்டும் அங்கேயே நிற்கிது. கிட்டத்தட்ட நமக்கு இன்னையோட பதினாலு நாள் ஆச்சு இல்லையா? ஆமாம், பதினாலு நாள் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த நம்பர் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். ஏன்னா நமக்கு ஆறுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம அதை எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பர் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்க நம்பர் கொஞ்சம் பேசிக்காக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூற்றி ஆறு நானூற்றி முப்பது எட்நூற்றி பதினேழு. இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை நாலு நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. என்னோட கணக்கு அப்படி தான் சொல்லுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்து வைக்கணுங்கிற கதை நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பரும் கூட. இருபத் ஏ போர்டு பத்து பி போர்டு இருபத்தி மூணுங்கிற அந்த ஆல் போர்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நாலாம் நம்பர் இருக்குது, மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் கணக்கு வருது. அது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இதில் வந்து எனக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான எட்டாம் நம்பரே கொடுக்குறேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.